வணக்கம், இது JenTalks. இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் சென்னையில தலைமைச் செயலகத்துல நடந்தது. முதலமைச்சர் MKStalin தலைமையில தொகுதி மறுசீரமைப்பு, மாநில உரிமையை காப்பது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, Tamil மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், ஐந்து கட்சிகளை தவிர அனைத்து கட்சிகளும், அழைக்கப்பட்ட அனைத்து கட்சிகளும் பங்கு பெற்றன. அதுவே முதல்ல ஒரு நல்ல அறிகுறியாக இருந்தது. இந்த கூட்டத்தை கூட்டி மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை பேசிய முதலமைச்சருக்கு வாழ்த்து சொல்ற, நன்றி சொல்ற அதே நேரத்துல இந்த கூட்டத்தை ஒரு அர்த்தமுள்ள கூட்டமாக மாற்றியது. அதனால அனைத்து கட்சிகளுக்கும், பங்கேற்ற அனைத்து கட்சிகளுக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும் சொல்ல வேண்டியதும் நம்முடைய கடமையாகுது. இந்த கூட்டத்துல சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதுக்கு முன்னால முதலமைச்சர் தீர்மானத்தை முன்மொழிந்து பேசினார். அது பேசியதும் ரொம்ப முக்கியமானதுதான். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில நாம முடிவெடுப்பதற்காக கூடியிருக்கிறோம். கட்சி வேறுபாடுகளை கட்சி வேறுபாடுகளை மறந்து நீங்க எல்லாரும் வந்திருக்கிறீங்க. யார் கூப்பிட்டாங்கன்னு பார்க்கல. அரசியல் ரீதியாக அழைத்தவர் வந்து உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறாரா எதிர இருக்கிறாராங்கிறதெல்லாம் பார்க்கல. ஆனா பிரச்சனையினுடைய தீவிரத்தை உணர்ந்து நீங்க எல்லாரும் வந்து சேர்ந்திருக்கிறீங்க. Tamilnadu மிகப்பெரிய ஒரு உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கு. அதனாலதான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது தென்னிந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக தனி குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு, பொதுவாக தென்னிந்தியாவுக்கு கழுத்துக்கு மேல தொங்கிட்டு இருக்கிற கத்தி மாதிரி இது ஆபத்தான ஒரு பிரச்சனையாக நிக்குது. போன வருஷமே கூட சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. முக்கியமான விஷயம், அதாவது இப்போது பிரச்சனை இல்லாத ஒரு பிரச்சனையை திமுக முன்னெடுக்கிறது, நாடகம் ஆடுகிறது அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இல்ல, இது ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லி மீடியால பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அந்த பீரியட்ல இருபத்தி நாலுல இருபத்தி மூணுல எல்லா இடங்கள்லயும் எல்லா சமயங்கள்லயும் மீடியா வந்து கட்டுரைகள் எழுதியிருக்குது. அதுவும் சட்டப்பேரவையில தீர்மானம்னு நிறைவேற்றப்பட்டதற்கு பிறகு என்னென்ன ஆபத்து அப்படிங்கிறத விவரிச்சு ஹிந்துல எக்ஸ்பிளைனர், டைம்ஸ் ஆஃப் இந்தியால கட்டுரை அப்படின்னு எல்லா எல்லா ஆங்கில நாளிதழ்கள்லையும் அதை பற்றி வந்திருக்கு. மற்ற மீடியாக்கள்லயும் அது அது தொடர்பாக உரையாடல் நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்குது. அப்படி இருக்கும்போது இது இல்லாத பிரச்சனையை இருப்பதாக காட்டுகிறார்கள், கற்பனையாக பேசுகிறார்கள். யார் சொன்னாங்க இவங்களுக்கு மக்கள் தொகை தான் அடிப்படையாக இருக்கும் என்று இவர்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு எல்லாம் பல கேள்விகளை கேட்கிறாங்க. அது எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே பதில் சொல்ற விதமாக முதலமைச்சர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதாவது Tamilnadu ல இப்ப முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. இதை இது குறைந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த காலத்துல இருபத்தைந்து ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகளாக ரெண்டு முறை எழுபத்தொன்னாவது ஆண்டுல எடுத்த மக்கள் தொகை அடிப்படையில தான் தொகுதிகள் இருக்கணும் அப்படின்னு அரசமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. நாற்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தமும் எண்பத்தி நாலாவது அரசமைப்பு சட்ட திருத்தமும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொண்டு வந்துடுச்சு. முதல் இருபத்தைந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முடிஞ்சது. அதுக்கப்புறம் எண்பத்தி நாலாவது திருத்தம் வந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அது வந்துடுச்சு. இப்போ ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் சென்சஸ் எடுக்கணும். யார் எடுக்கணும்? ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசுல யார் இருக்காங்க? பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்தாங்களா? எடுக்கல. என்ன சொன்னாங்க? அப்போ வந்து கரோனா வந்திருந்தது, பெருந்தொற்று காரணமாக எல்லாருடைய லைஃபும் ஒரு மாதிரி ஆடி போயிருந்தது. அதுல இருந்து மீண்டு வருவதற்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதற்கு பிறகு எடுக்கலாம்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடுத்தாங்களா? எடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்தாங்களா? எடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்தாங்களா? எடுக்கல. பட்ஜெட் அலோகேஷன் ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா? அவங்க கொடுத்த அலோகேஷன் போதாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இப்போ இனிமேல் அங்கேயும் போதுமான அலோகேஷன் இல்லை. அப்படி இருக்கும்போது இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். இருபத்தி ஆறுக்கு பிறகு எடுக்கக்கூடிய மக்கள் தொகையின் அடிப்படையில் இதையெல்லாம் மாறும் அப்படின்னு அரசமைப்பு சட்ட திருத்தம் சொல்லுது. அப்ப இருபத்தி ஆறுக்கு பிறகு இவங்க எடுப்பாங்க. எடுத்த உடனே டீலிமிட்டேஷன், அதாவது சீரமைப்புக்கு ஒரு கமிட்டியை போட்டுருவாங்க, தொகுதி சீரமைப்புக்கு ஒரு கமிட்டி போட்டுருவாங்க. அப்படி போட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் எதுவும் பேச முடியாது. அதனால முன்கூட்டியே பேசுவதுதான் அவசியமானது. அது அவங்க பேசின உடனே அது முன்கூட்டியே பேசிட்டாங்களே, இதை ஒரு பெரிய பிரச்சனையாக முன்னெடுத்து விட்டார்களே என்ற பதற்றத்துல எல்லாரும் நாடகம் ஆடுகிறார்கள் அல்லது இல்லாத பிரச்சனையை பேசுகிறார்கள்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லைங்கிறதுக்காக அந்த விளக்கத்தை நான் சொன்னேன். முதலமைச்சருடைய பேச்சுக்குள்ள போயிடலாம். ஏன் நமக்கு மக்கள் தொகை அடிப்படையில தான் பண்ண போறாங்க, அதுதான் அரசமைப்பு சட்டம் சொல்லுது. எண்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் திருத்தம் இல்லை, அரசமைப்பு சட்ட பிரிவு எண்பத்தி ரெண்டு சொல்லுது, ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், சென்சஸ் எடுக்கணும். அதை அதன் அடிப்படையில நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையையும் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதுலதான் எழுபத்தி ஒண்ணுல அந்த நாற்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் மூலமாக இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அதை நாடாளுமன்ற அமை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை மாற்ற மாட்டோம்னு திருத்தம் கொண்டு வந்தாங்க. நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலும் அப்படித்தான் பண்ணாங்க. அதனால இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது வருஷம் ஓடிடுச்சு. இப்ப இருபத்தி ஆறுல மாத்த போறாங்க, மாத்தணும். அவங்க மாத்த போறாங்கிறத ஏன் எல்லாரும் உறுதியாக சொல்றாங்கன்னா, புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டியதற்கு பிறகு பிரதமர் பேசும்போது எண்ணூத்தி எண்பத்தி எட்டு பேருக்கான இடம் அங்க உள்ள இருக்கு, உள்ள கட்டினாங்க. அவர் பேசும்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையையும் அதிகரிக்கப்படும் சொல்லியிருந்தார். நினைச்ச அனுப்ப நினைச்ச உடனே அதை செய்ய முடியாது, அரசமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இருபத்தி ஆறுக்கு பிறகு அதை செய்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கான இடஒதுக்கீடு முடிச்சதுக்கு அப்புறம் முப்பத்தொன்னுல இருந்துன்னு சொன்னாங்களே, அதுக்கு பின்னாலேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தொகுதி மறுவரையறை, அது எல்லாம் செய்யும் போதுதான் அந்த பெண்களுக்கான தொகுதியையும் ஐடென்டிஃபை பண்ணணும், நோட்டிஃபை பண்ணணும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. அதனால எல்லாமே கற்பனை இல்லை, நடைமுறைக்கு வரக்கூடிய ஒன்று. அதனால இந்த கோரிக்கையை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு போக வேண்டியது தமிழ்நாட்டினுடைய கடமை, தென் மாநிலங்களுடைய கடமை. அதுதான் சொல்றாரு. எப்படி குறையும் குறையும்னு உங்ககிட்ட யார் சொன்னான்னு கேட்கிறாரு. எழுபது இது இப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்புல எழுபத்தொன்னுல எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு இருக்கு. அதுல தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில இங்க முப்பத்தி ஒன்பது இருக்கு. யூபியில இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில எழுபத்தொன்னுல இருக்கிறது அடிப்படையில எண்பதுல இருக்கு. இப்போ இப்போ இருக்கிற ரெண்டாயிரம் கடைசியாக எடுத்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் மாற்றினால் மாற்றினால் ஐநூத்தி நாற்பத்தி மூணு மாற்றாம மக்கள் தொகை அடிப்படையில மட்டுமே மாற்றினால் தமிழ்நாட்டுக்கு முப்பத்தோரு எம்பிக்கள் தான் இருப்பார்கள் என்பது போட்டு பார்த்தா வர்ற கணக்கு. கற்பனையில காத்துல கையசைச்சிட்டு சொல்ற ஃபிகர் இல்ல, போட்டு பார்த்தால் வருகின்ற கணக்கு முப்பத்தோரு எம்பிக்கள் தான் இருப்பார்கள். இது ஒரு ஃபார்முலா. அதாவது ஐநூத்தி நாற்பத்தி மூணு மாத்த மாட்டோம், இருக்கிறத மட்டும் மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி மாத்துவோம்னா இங்க முப்பத்தொன்னு வருது, தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொன்னு வருது, யூபிக்கு கூடுது. அதனால அது தனி. நாடாளுமன்ற தொகுதிகள்ல இப்ப இருக்குல்ல ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு என்னென்ன பெர்சன்டேஜ் இருக்கோ அதே பெர்சன்டேஜ அங்க எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாக உயர்த்தி நாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தற்போதைய விகிதாச்சாரத்தின் அப்படி அதன் அடிப்படையில மறுசீரமைப்பு செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணுல முப்பத்தி ஒன்பதுங்கிறது ஏழு புள்ளி ஒன்னு எட்டு பர்சன்ட், ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட். அதே எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வரணும்னா நமக்கு வந்து அறுபத்தோரு இடங்கள் வரணும். ஆனா இவங்க கொடுக்கறது, இவங்க சொல்றது இப்ப இருக்கிற மக்கள் தொகையின்படி பொருத்தி பார்க்கும்போது அது வந்து பன்னெண்டு தொகுதிகளை இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அறுபத்தொன்னுக்கு பதிலாக ஐம்பத்தி மூணு தொகுதி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான். அப்போ நாற்பதுல இருந்து பத்து தொகுதி அதிகமா வந்துருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. உள்ளுக்குள்ள இருக்கிற பெர்சன்டேஜ்ல கரெக்டா இருக்கா அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து ஓவராலா பாக்குறதுல அவசியம். இது வந்து நாற்பது குறைக்க கூடாதுன்னு சொன்னீங்க, நாற்பது குறைக்கல, கூட பத்து கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்றது வந்து சரியான அணுகுமுறையாக இருக்காது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக முப்பத்தொன்பது பிளஸ் பத்து நாற்பத்தொன்பது தொகுதிகள் கிடைச்சது அதிகம் தானே அப்படின்னு சொல்றது சரியான விஷயம் இல்லை. அதையும் முதலமைச்சர் வந்து தன்னுடைய பேச்சுல சொல்றாரு. ரெண்டு வகையிலையும் நமக்கான பிரதிநிதித்துவம் குறையுது, அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கொடு கிடைக்கிறது. அதனால தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஸ்பேஸ் வந்து குறைஞ்சு போகுது, நாடாளுமன்றத்துக்குள்ள தமிழ்நாட்டின் குரல் வலை நெரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நீங்க எல்லாரும் நம்ம அரசியல் கட்சிகள் எல்லாமே தமிழ்நாட்டுல ஒன்றிணைந்து ஒருமித்த குரல்ல இந்த பிரச்சனைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அந்த அடிப்படையில தான் இதை எல்லாத்தையும் மீட்டிங்ல பேசுறோம். இப்படி ஒரு சமநீதி இல்லாத அநீதியான தொகுதி மறுசீரமைப்பை ஒன்றிய அரசு செயல்படுத்தினால் இந்திய அரசியல்ல தமிழ்நாட்டினுடைய குரல் வந்து நெரிக்கப்படும். அதனால இதை பாதுகாப்பதற்காக நாம எல்லாரும் சேர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதன் அடிப்படையில எல்லாரும் பேசினாங்க. பேசினதுக்கு அப்புறம் தீர்மானங்கள் நிறைவேறி நிறைவேற்றி இருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை அனைத்து கட்சி கூட்டம் கடுமையாக எதிர்க்கிறது. ஏன்னா இது அச்சுறுத்தலை கொடுக்குது, அரசியல் பிரதிநிதித்துவம் இப்போது இருக்கின்றபடி கிடைக்காம போகுதுங்கிறதுனால இந்த மறுசீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில செய்யக்கூடிய இந்த மறுசீரமைப்பை இந்த கூட்டம் எதிர்க்கிறது அப்படின்னு ஒரு தீர்மானம். அதற்கு பிறகு எழுபத்தொன்னுல மக்கள் தொகை என்னவாக இருந்ததோ அதன் அடிப்படையிலேயே இருக்கும் அப்படின்னு கடந்த காலத்துல எழு எழுபத்தஞ்சுல அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எல்லாம் சொன்னாங்கல்ல, அந்த பிரதமர் எல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி இப்போதும் அடுத்த ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு இப்போது இருக்கிறபடியே எழுபத்தோராவது ஆண்டுல இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் உண்டான சீட்டே மாற்றம் இல்லாமல் தொடரும் என்று முப்பது ஆண்டுகளுக்கான உத்தரவாதத்தை நாடாளுமன்றத்துல பிரதமர் கொடுக்கணும். அதற்கு தேவையான அரசமைப்பு சட்ட திருத்தத்தையும் செய்ய வேண்டும், எல்லாரும் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அது அது ஒரு தீர்மானம். அதுக்கப்புறம் எவ்வளவு நம்பர் வச்சு நீங்க பண்ணுனீங்கன்னாலும் இந்த செவன் பாயிண்ட் டூ அப்படிங்கிற percentage, seven point one eight அப்படிங்கிற பெர்சன்டேஜ மாற்றக்கூடாது. நீங்க நூறு சீட்டு தான் அப்படின்னு சொன்னா ஏழு புள்ளி ஒன்னு எட்டு ஏழு சீட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும். இருநூறு சீட்னா பதினாலு சீட் கொடுக்கணும். அப்படி அந்த மாதிரி இந்த பெர்சன்டேஜை காப்பாற்றப்பட வேண்டும். இது எல்லாமே ஒரு குறைந்தபட்ச கோரிக்கைகளாக முன்வைக்கிறோம். இந்த இந்த பிரச்சனையை தொடர்பாக எதிர் பிரச்சாரத்தை முறியடிப்பதற்காகவும் இந்த பிரச்சனையில இருக்கக்கூடிய நியாயமான பகுதிகளை மக்களிடத்துல விழிப்புணர்வை ஏற்படுத்துற விதமாக பிரச்சாரம் செய்வதற்கும், பிற மாநிலங்கள்ல இந்த பிரச்சனையை முன்னெடுத்துட்டு போறதுக்கும், தென் மாநிலங்கள்ல முன்னெடுத்துட்டு போறதுக்கும் ஒரு தென் மாநிலங்களை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஜேஏசி கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றையும் அமைக்க வேண்டும்னு தீர்மானம் அமைக்க போறோம். அதுக்கு தேவையான கரஸ்பாண்டன்ஸ் தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பிற கட்சிகளோடு தொடர்பு கொண்டு கூட்டு நடவடிக்கைக்குள்ள குழுல இடம் பெறுவதற்கு அவர்களிடமிருந்து பெயர்களை வாங்கி கூட்டு நடவடிக்கை குழு உருவாக்கப்படும் அப்படின்னும் இந்த கூட்டம் தீர்மானிக்கிறதுன்னு முடிச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப அவசியமாக செய்ய வேண்டிய ஒரு வேலையாக இதை செய்து முடித்திருக்கிறார்கள். இதுல உள்ளுக்குள்ள வந்தவங்க எல்லாருமே இந்த இதுக்கு ஏகமனதாக ஒரு மனதாக இந்த தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு நாங்கள் எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுக்கிறோம், ஆதரவையும் கொடுக்கிறோம்ங்கிறத அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. அதிமுகவும் சரி, தவேகாவும் சரி, மற்ற சிறு சிறு கட்சிகளும் சரி, எல்லாருமே ஆதரவை தெரிவித்து விட்டார்கள். ஆனா அபஸ்வரமாக அல்லது சுருதி பேதமாக AIADMK வெளியில வந்து இது திமுக செய்கின்ற நாடகம் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. அது தொடர்பாக பெரிதாக நாம் இப்போது பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு அவர்கள் அங்கு உள்ள பேசியதை மட்டுமே கணக்கில் எடுத்துக்குவோம். இந்த இரட்டை வேடம் பேசும் விதமாக AIADMK பேசியது, அதுக்கப்புறம் கூட்டத்துக்கு போறதுக்கு முன்னாலேயே விஜயோட அறிக்கை வந்தது, இது தொடர்பாக எல்லாம் பேசியிருக்கிறோம். மனிதா மனிதால பேசியிருக்கிறோம். அந்த வீடியோ ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டோம். அந்த இந்திரகுமாரோட அதை பற்றி பேசியிருக்கிறேன். இதுல வந்து உள்ள நடந்த விஷயங்களை பற்றி மட்டும் பேசுறது பெட்டர் அப்படின்னு நினைச்சேன். இதுல வரக்கூடிய விமர்சனங்கள் இன்று தொலைக்காட்சியில எல்லா தொலைக்காட்சிகள்லையும் இதை பற்றி விமர்சனங்கள் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். நானும் அதுல ஒரு நிகழ்ச்சி news eighteen தொலைக்காட்சி நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக போறேன். அங்கு நடக்கக்கூடிய உரையாடல்கள், அங்கு இதற்கு எதிராக வரக்கூடிய விமர்சனங்கள் ஏதேனும் இருந்தால் அதற்கான பதில் அங்கு தெரிவிக்க என்ன என்ன மாதிரி பதில் தெரிவித்தோம் அப்படிங்கிறதை பற்றி நாளைக்கு வந்து நான் திரும்ப இன்னொரு வீடியோல பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து முதலமைச்சர் எடுத்த அந்த முயற்சிகளுக்கான நன்றியை சொல்ற விதமாக இத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.